ப்ப உத்தர கட மீவத்தின் வீடியோ காரணி டிரவர் நம்ம மாளூனா மத்த நம்ம பாழுவன நம்ம பர்சுனா ஒன்றொந்த் சாங் ஆடவர் அது வீடியோவ் ಮತ್ತ ಅಂದಂಗ ಹಂಗ ಇನ್ನು ತನ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ಗೆ ಯಾರು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಲ್ಲ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ ಹಂಗ ಈ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟವಾದ್ರೆ ಲೈಕ್ ಮಾಡ್ರಿ ಮತ್ತ ಬರ್ರಿ ಮತ್ತ ವಿಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡೋಣ ಬಾಳೋಣ ನೀನೆ ಬಗ್ಗೆನ ಸಾಂಗ್ ನಿಂದ ಟ್ರ್ಯಾಕ್ಟರ್ ಡ್ರೈವರ್ ಗಳಿಗೋಸ್ಕರ ಹ್ಯಾಂಗ್ ಐತಿ ಕೇಳೋಣ ಅಂತ ಸಾಂಗ್ ಒಗದ ಬಿಡು ಮತ್ತ ರಾಜೋಣ ನೀ ಹೇಳಿ ಅಂದ ಮೇಲೆ ಕಾಡ್ತೀನಿ ಕೇಳ ಮತ್ತ ಈಗ ಟ್ರ್ಯಾಕ್ಟರ್ ಡ್ರೈವರ್ ಬೇಡಾದ ನೌಕರಿ ಗಂಡ ಜೋಡಾದ கேத்தாங் லீ மங்க நம்மர்

மங்க நம்ம சை சப்ஸ்கிரைப் மத்த மங்கோஸ்திரோ சேர் பர்சன ஏன் கெச்சோ சாங் மத்தத்தில் மாற்றம் நீதான் உயர்ந்து சங்கத்துக்கும் அங்கண்ட ராஜன் கார்த்திக்கும் நந்தன் சங்கத்தில் கங்கைக்கும் டிக்கட்டர் கம்மியார் டிக்கட்டர் சாக்கு நன்னக்காடி நல்ல நகர் உரக்கண்ட கீழக்காட்டிய தங்கிக்கொள்ளும் ந்தங்க இஷ்டைக் மங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்க்ரேல சப்ஸ்க்ரே மாங்க நம் தோஸ்திர வீடியோ சேர்ம மாறி மத்திய ஏன் கித் ஆடி சாங் மாத்திர சூப்பர் ஆய் நோடு மந்தங்க மந்தி சாங் ஒழுகு நமக்கு சாங் இஷ்ட ஆயத்த கமெண்ட் மற்ற தங்க இன்னும் தனக்கு நம்ம சானல்க்கு யார சப்ஸ்க்ரை மாடியோ ஷேர் மாட்ட மரியபாட்